மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 9/9/2024 திங்கட்கிழமை, விசாகம் நட்சத்திரம். ஜோதிட பழமொழி ஒன்று உண்டு. ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் உள்ளவன் பலவான். ஸ்தானாதிபதி பலவான் அல்ல, ஸ்தானத்தில் உள்ளவன் தான் பலவான் என்று சொல்லவில்லை. ஸ்தானாதிபதியை விட என்ற ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். இதன் அர்த்தம், ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் உள்ளவனுக்கு வலிமை சற்று அதிகம். இதுதான் பொருள். இதேபோல் ஒரு வீட்டிலே ஒரு கிரகம் இருக்கிறது, இருப்பு, இதற்கு பெயர் இருப்பு. ஒரு கிரகம் இருக்கிறது, அது தன் வேலையை செய்யும். சுப கிரகமாயின் சுப வேலை, அசுப கிரகமாயின் அசுப வேலை செய்யும். மேலும் அது என்ன நட்சத்திரம் பெற்றிருக்கின்றதோ அந்த நட்சத்திரத்தை அதிபதி யாரோ அந்த வேலையும் இணைத்து கொண்டு செய்யும். இது எல்லோருக்கும் நடக்கின்ற ஒரு எதேச்சையான ஒரு விஷயம். ஒரு கிரகம் பார்க்கிறது ஒரு வீட்டை, அதனால் ஏதேனும் பலன் ஏற்படுமா? அந்த பலன் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையாக இருக்குமா? இது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் சிலருக்கு இருப்பு, அந்த கிரகம் ஒரு வீட்டிலே இருப்பது நன்றாக இருக்கும், நல்லது நடக்கத்தான் வேண்டும். ஆனால் மிக மிக கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு காலம் தாழ்த்தி அந்த பலனை அடைவார். ஏன்? இந்த பார்வைதான் அதற்கு முக்கியம். ஆக பார்வைக்கும் பலம் உண்டு. சரி, இந்த பலத்தின் அளவு என்ன? எந்த காரணத்தை கொண்டும் பாதிக்கு கீழே குறைக்கக்கூடாது. இதற்கு எந்த அளவு வலிமை உண்டோ அந்த அளவு வலிமை இதற்கும் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் கடைசியில் நடக்கப் போவதென்னமோ இருப்பின் பலன், ஆனால் பார்வையின் பலன் படாத பாடுபடுத்திவிடும். உதாரணமாக ஏழாம் இடம் நல்லபடியாக அமைந்திருக்கிறது, அதில் ஒரு நல்ல கிரகமும் இருக்கிறது, நல்ல நட்சத்திரமும் பெற்று இருக்கிறது.
ஆனால் தீய கிரக பார்வை அந்த 7ஆம் இடத்திற்கு இருக்கிறது. எனக்கு தெரிந்து 40 வயதில் கல்யாணமானவர்களும் உண்டு. கல்யாணம் நடந்ததா? நடந்தது. ஆனால் 40 வயதில் அவர்கள் அலட்சியமாக இருந்தார்களா? இல்லை இல்லை, அலையோ அலை என்று அலைந்தார்கள். ஆக இருப்பு கொடுக்கும் என்றாலும் பார்வை தாமதப்படுத்தும். அதுவும் குறிப்பாக தீய கிரகங்கள் பார்த்தால். நல்ல கிரகங்கள் பார்த்தால் விரைவாக முடித்துவிடும். தீய கிரகங்கள் பார்த்தால் காலம் மிக மிக தாழ்த்திவிடும். ஆக நாம் பொதுவாக இருப்பை பார்க்கிறோம், நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறி இருக்கிறது, மற்ற விஷயங்களையெல்லாம் பார்க்கிறோம். இந்த பார்வையை அவ்வளவு தூரம் கண்டுகொள்வதில்லை. இதையும் பார்க்க வேண்டும். ஆக பார்வையும் முக்கியம், இருப்பும் முக்கியம். இருப்பு அவர் என்ன நிலையை அடைவார் என்று காட்டுகிறது. இந்த பார்வை உடனே முடியுமா, அல்லது படாத பாடுபட்டு வெந்து நொந்து கடைசியில் முடியுமா என்பதற்கு இந்த பார்வை வேண்டும், உதவும். எனவே இருப்பும் வலிமையானது, பார்வையும் வலிமையானது. அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு காரியம் ஒரு புண்ணிய காரியம். பலரும் பேசினார்களே ஒழிய செயல்படவில்லை. இன்று நீங்கள் செயல்படுகின்றீர்கள். எனவே நற்பெயர் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை, அடுத்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் உங்களது தீவிர செயலால் நடத்தி காட்டுவீர்கள். எனவே புகழ் கூடும். இந்த நாள் உங்கள் புகழ் கூடும் நாள். கடகராசி அன்பர்களே, கஷ்டம் அகன்று நல்லவை வந்தால் மகிழ்ச்சி தானே. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. இதற்கு காரணமாக இருப்பது நீங்கள் காட்டும் உங்கள் திறமை. சிம்ம ராசி அன்பர்களே, கடும் முயற்சி ஒன்று இருக்கிறது. ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்து நீங்கள் எதை விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். பல முயற்சிகளை பார்த்த பின் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும், நல்லவர்களை இனம் காட்டும். ஆக இன்றைய தினம் உங்களது பேச்சால் இரண்டு நன்மைகளை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு செயலை நீங்கள் செய்த காரணத்தால் தேவையற்ற ஒரு நஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்றைய தினம் உங்கள் பேச்சிலும் அணுகுமுறையிலும் ஒரு நல்ல மாற்றம் தெரிகிறது. இந்த மாற்றம் நல்லதை செய்யும். தனுசு ராசி அன்பர்களே, உச்சகட்ட லாபத்தை பார்ப்பீர்கள். இன்றைய தினம் மற்றவர்கள் யாரும் வெல்ல முடியா ஒரு திறமையை நீங்கள் காட்டி உச்சகட்ட லாபத்தை பார்ப்பீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, ஏதோ ஒரு ஆர்வத்தில் வேலையை தொடங்கிவிட்டீர்கள். எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்யாத காரணத்தால் கால தாமதம் மற்றும் விரயம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சாகட்டும் நடவடிக்கைகளாகட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்ட பணியின் நியாயத்தை வலியுறுத்துவதாக காட்டுகிறது. அதை பற்றி விளக்கிச் சொல்லி உங்களுக்கு தேவையான ஆதரவாளர்களை நீங்கள் திரட்டிக்கொள்ளும் முயற்சியில் வெற்றி. மீனராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு அந்த செயல் நல்லதோர் வெற்றியை பெறுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.